சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்று இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபையில் இன்று இறைவன் அன்னதானம் நடத்தி வைத்து ஏழை எளிய மக்களின் பசியாற்றினார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அன்னதானத்துக்கு உதவி செய்த அனைவருக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய அன்னதானத்துக்கான மொத்த செலவையும் திருப்பூர் ஞானசபையை ஏற்று அது நடத்தியது. அதற்கு காரணம் எனது மகன் பாரதி சூர்யாவுக்கு அன்னதானத்தில் இனிப்பு கொடுத்துட்ருக்கிற சிவப்பு சட்டை போட்டு நிற்கிறது எனது மகன் bharathisurya. அவருக்கு இன்றைக்கி பிறந்த நாள் என்பதால் ஞானசபை நிர்வாகிகள் எல்லோரும் சேர்ந்து அந்த அன்னதானத்தை நடத்தி வைத்தார். இறைவனுக்கு கோடானு கோடி நன்றிகள். வேறு ஒன்றும் இல்லை, இன்றைக்கு ஞானசபை மிகுந்த நெருக்கடியில் தான் பயணிச்சுட்டு இருக்கிறது. அன்னதானத்தை ஒவ்வொரு நாளும் நடத்திட்டு போகிறது சிரமமாக தான் போயிட்டுருக்குது. இந்த நேரத்தில் புத்தாடையெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிற ஒரு சிந்தனையில் நான் இருந்த பொழுது இவர்கள் அப்படி செஞ்சாங்க. ஏதோ இறைவன் விருப்பம் நடக்கட்டும். எனக்கு எட்டாண்டுகள் குழந்தை இல்லை. எட்டாண்டுகள் கடந்து திருமணமாய் எட்டாண்டுகள் கடந்து என் பெருமான் ஈசன் கணக்கன்பட்டி சாமிகள் எனக்கு கொடுத்த வரம் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் இந்த குழந்தை. வரம் கேட்பவர்களுக்கு வரம் கொடுக்கும் எம்பெருமான் ஈசனின் கருணை எனக்கு கிடைத்தது. ஏன் உங்களுக்கு கிடைக்காது? கட்டாயம் கிடைக்கும். அன்பு உறவுகளே, உங்கள் வாழ்க்கையிலும் நலம் நடக்க வேண்டும் என்றால் அன்னதானத்துக்கு உதவி செய்யுங்கள். உங்களால் முடிந்த நிதி உதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு அனுப்பி இந்த நற்செயலை தினமும் நடப்பதற்கு நீங்களும் உதவியாக காரணமாக இருந்து அருள் பெறுங்கள். நன்றி. narpave.